நான்கு வயசு குழந்தை உட்பட கை கால்கள் விலங்கு போட்டு இருபது மணி நேரத்துக்கு மேல ஒன்னு ரெண்டு கழிப்பறைகளே இருக்கிற இராணுவ விமானத்துல அமெரிக்காவுல சட்ட விரோதமா குடியேறினதா சொல்லி மொத்தமா நூத்தி நான்கு பேர் நாடு கடத்தப்பட்டாங்க. அவங்க எல்லாரும் இந்தியர்கள். அவங்க ஹரியானா, பஞ்சாப், குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவோட நாற்பத்தி ஏழாவது அதிபரா பதவியேற்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். அவரோட தேர்தல் அறிக்கையில சொன்னது மாதிரி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இதுல ட்ரம்ப்போட குடும்பம், அதாவது அவரோட அப்பா ஜெர்மனியிலிருந்து அமெரிக்காவுக்கு குடியேறினவர், அவரோட அம்மா ஸ்காட்லாந்துல இருந்து அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவங்க. ட்ரம்ப்போட அரசியல் பொருளாதார ஆலோசகர் இலோன் மஸ்க் தென் ஆப்பிரிக்காவில் பிறந்து கனடாவில் குடியேறி அப்புறம் அமெரிக்காவுக்கு குடிபெயர்ந்தவர். இப்ப உலகத்தோட பெரும் பணக்காரர்கள்ல ஒருத்தரா இருக்கிறாரு. இப்படி குடியேறியவர்களாலேயே உருவாக்கப்பட்ட நாடு தான் அமெரிக்கா. இப்போ ஒரு கேள்வி வரலாம், அமெரிக்கா யாருக்கு சொந்தம்? இது ஒரு சிம்பிள் கேள்வி மாதிரி தோணலாம், ஆனா இதோட பின்னணி மிக பெருசு. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சாருன்னு சொல்றோம், ஆனா அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க பூர்வ குடிகளான செவ்விந்தியர்கள், அதாவது நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் ஏற்கனவே அங்க வாழ்ந்து வந்தாங்க. பின்னாடி ஐரோப்பிய குடியேறிகள், ஆப்பிரிக்க அடிமை தொழிலாளிகள், அப்புறம் பல்வேறு நாடுகளோட கலப்பினங்கள் அமெரிக்காவுல குடியேறினாங்க. இப்போ அமெரிக்கா உண்மையில யாருக்கு சொந்தம்? இந்த கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்கிறது தான் இந்த காணொலி. வாங்க அலசுவோம். நான் கலைச்செல்வன், இது கதாகுரு. கொலம்பஸ் கரிபியன் தீவுகளுக்கு வந்தாரு. ஆனா அவர் உண்மையான அமெரிக்காவை கண்டுபிடிச்சவர் அப்படின்னு சொல்லலாமா? ஐரோப்பியர்கள் தரை வழியா, பட்டுப்பாதை இல்ல கடல் வழியா ஆப்பிரிக்காவோட தெற்கு முனையை சுற்றி கேப் பாதை வழியா தான் இந்தியா இல்ல சீனா போன்ற ஆசிய நாடுகளுக்கு வர முடிஞ்சது. ஆனா இது மிகப்பெரிய பொருள் செலவு அப்புறம் கால அளவை கொண்டது. இதனால அதற்கு எதிர் திசையில ஐரோப்பாவில இருந்து மேற்கு நோக்கி பயணம் செஞ்சு புதிய வழிகளை தேடி ஐரோப்பியர்கள் நிறைய கடல் பயணங்களை செஞ்சாங்க.
அப்படி ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது வருடம் கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவரோட சாண்டா மரியா, பிண்டா அப்புறம் நினாவுங்கிற மூன்று கப்பல்கள்ல அட்லாண்டிக் கடலை கடந்து பயணம் செஞ்சாரு. பத்து வாரங்களுக்கு பின்னாடி அவருக்கு ஒரு நிலப்பரப்பு கண்ணில் தெரிஞ்சுது. அக்டோபர் பன்னெண்டாம் தேதி கொலம்பஸும் அவரோட ஆட்கள் குழுவும் பஹாமாஸ்ன்னு இப்போ அழைக்கப்படுற அந்த தீவுல இறங்குனாங்க. அவங்க இந்தியாவை அடைஞ்சதா நம்பி அங்க இருந்த பூர்வக்குடி மக்களை பார்த்தாங்க. இந்தியர்களோட நிறம் கருப்பு, மாறா சிவப்பு நிறத்துல அவங்க இருந்ததால அவங்கள செவ்விந்தியர்கள்னு கூப்பிட்டாங்க. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளா அமெரிக்காவுல வாழ்ந்து வந்த செவ்விந்தியர்கள், மொஹான்கள், அப்புறம் சியுக்ஸ், செரோக் மாதிரி பல்வேறு பழங்குடியினர்கள் தான் அமெரிக்க நாட்டோட பூர்வக்குடிகள். அப்புறம் ஐரோப்பியர்களோட காலனி ஆதிக்கத்தால இந்த பழங்குடியினர் பெரும்பாலான மக்கள் கொல்லப்பட்டாங்க. அவங்களோட பூர்வீக நிலங்கள் அவங்க கிட்ட இருந்து பறிக்கப்பட்டுச்சு. பலர் தொற்று நோயால பாதிக்கப்பட்டு இறந்து கூட போனாங்க. ஆயிரத்தி அறுநூறுகள்ல பிரிட்டானியர்கள், ஸ்பெயின் நாட்டவர்கள், பிரான்ஸ் நாட்டவர்கள், ஹாலந்து நாட்டவர்கள் குடியேற்றம் நடந்துச்சு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஆறாவது வருஷம் அமெரிக்கா பிரிட்டன் கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சி தனி நாடா உருவாச்சு. இதற்கிடையில ஆப்பிரிக்க நாடுகள்ல இருந்து ஐரோப்பியர்கள் தங்களோட பண்ணையில வேலை பார்க்க கருப்பின அடிமைகளை கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி எண்ணூறுகள்ல ஐரிஸ், இத்தாலியர், சீனர்கள், மெக்சிகோ வாசிகள்னு பல்வேறு இனங்கள் அமெரிக்காவில் குடியேறினாங்க. ஏன் இந்தியர்கள் நிறைய பேர் வேலை வாய்ப்புக்காக குடியேறி அந்த நாட்டோட குடிமகன்களா மாற, இப்படி அமெரிக்கா அடிப்படையில இமிகிரன்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற குடியேறிகள் நாடு. ஆனா சட்டவிரோத குடியேறிகள், இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அப்படின்னு சொன்னா ஒரு காலத்துல குடியேறின ஐரோப்பியர்களையும் சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லி அங்க இருந்து வெளியேறி ட்ரம்ப், எலான் மஸ்க் உட்பட அந்த நாட்டில இருந்து வெளியேறி அமெரிக்காவை அதோட பூர்வ பழங்குடி மக்கள் கிட்ட கொடுக்கணும். அதை செய்யுமா அமெரிக்க அரசு? ஒரு நாட்டை அதோட சரித்திரம் அப்புறம் அதோட கலாச்சாரம் தான் உருவாக்குது. அப்படி பார்த்தா அமெரிக்காவுக்குன்னு தனிப்பட்ட கலாச்சாரம்னு ஒன்னே கிடையாது. அது உலகத்தோட பல்வேறு இன மக்களோட கூட்டு கலாச்சாரம். அதனால உருவாக்கப்பட்ட ஒரு நாடு அமெரிக்கா. டொனால்ட் ட்ரம்ப் தன்னோட தேர்தல் பரப்புரையில குடியேற்றம் பத்தின தீவிரமான கருத்துக்களை முன் வச்சாரு. அவரோட அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையோட அடிப்படையில சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கணும்னு சொன்னாரு. இதுக்கு முன்னாடி அவர் அதிபராக இருந்த நேரத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் மெக்சிகோ அமெரிக்கா எல்லையில பார்டர் வால் அப்படிங்கிற சுற்றுச்சுவர் அமைக்கணும்னு அதை செஞ்சும் காமிச்சாரு. அமெரிக்க சமூகத்துல சட்டவிரோத கொலை கொள்ளை நடக்க காரணமே இந்த சட்டவிரோத குடியேறிகள் தான், அவங்கள நாடு கடத்தணும்னு அப்பவே சொன்னாரு. இதனால விசா ஒதுக்கீடுகளை குறைச்சாரு. அகதிகளை அமெரிக்கா உள்ள அனுமதிக்க மறுத்தாரு. இதோட உச்சகட்டமா ஜீரோ டாலரன்ஸ் பாலிசிங்கிற கொள்கையோட அடிப்படையில அமெரிக்கா எல்லையை கடந்து வந்த குழந்தைகளையும் அதோட தாயையும் பிரிச்சு சர்வதேச விமர்சனத்தையும் உருவாக்குனாரு. அமெரிக்காவுல சட்டவிரோத குடியேற்றம் அப்படிங்கிறது கடந்த தேர்தலில் முக்கிய பேசு பொருளா இருந்துச்சு. குடியேறிகள் குற்ற செயல்ல ஈடுபடுறாங்க, அமெரிக்காவோட வேலை வாய்ப்புகளை தட்டி பறிக்கிறாங்கன்னு பரப்புரை தொடர்ச்சியா தேர்தலில் வலதுசாரி அரசியல்வாதிகளால பரப்பப்பட்டுச்சு. ஆனா உண்மையில பெரும்பாலான குடியேறிகள் அமெரிக்க பொருளாதாரத்துக்கு ஆதாயம் தான் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது அவங்க பல்வேறு தொழில்கள்ல குறிப்பா construction, agriculture, hospitality, health care மாதிரியான துறைகள்ல முக்கிய பங்காற்றிருக்கிறாங்க. அமெரிக்க பொருளாதார வளர்ச்சியில குடியேறிகளோட பங்கு முக்கியமானது. முக்கியமா அமெரிக்காவோட அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சியில குடியேறிகளோட பங்கு முக்கியமானது. கனரக வேலைகள்ல அவங்களோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். இப்படி குடியேறினவங்க அமெரிக்காவோட பணக்காரர்களா மாறி இருக்கிறாங்க. இதுக்கு உதாரணமா Elon Musk, Sundar Pichai, Steve Jobs மாதிரி ஆட்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி சட்டவிரோத குடியேற்றத்தால தான் குற்ற செயல்கள் ரொம்ப அதிகமாகுது அப்படிங்கிற கருத்துக்கு போதிய ஆதாரங்கள் கூட இல்லை. அமெரிக்கா தன்னை உலகத்துல மனித உரிமைகள் காப்பாளர்னு தன்னைத்தானே சொல்லிக்குது. ஆனா இந்த மாதிரி செயல்கள் எல்லா விதமான எத்திக்ஸ் அப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் கொள்கைகளுக்கும் முரணாய் இருக்கு. ஜெனீவா கன்வென்ஷன் உட்பட பல்வேறு சர்வதேச ஒப்பந்தங்கள் அகதிகள் அப்புறம் குடியேறிகளை பாதுகாப்பா அவங்கள மனிதத்தன்மையோட நடத்தணும்னு சொல்லுச்சு. ஆனா அமெரிக்கா நடத்துற விதம் சர்வதேச மனித உரிமைகள் சட்டத்துக்கு எதிராக இருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற I C E, immigration and customs enforcement அப்புறம் பார்டர் பேட்ரோல் அதிகாரிங்க இந்த மனித உரிமை மீறல்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வெள்ளை இன ஆதிக்க அரசியல்வாதியா தன்னை முன்னிறுத்துறாரு. அவரோட அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற முழக்கம் நாட்டோட பாரம்பரிய குடியேற்ற வரலாற்றை மறுக்கிற விதமா இருந்துச்சு. குறிப்பா சிட் ஹோல் கண்ட்ரீஸ்னு, அதாவது கழிவறை நாடுகள்னு ஆப்பிரிக்கா அப்புறம் சில ஏழை நாடுகளை அவதூறு செஞ்சவர் ட்ரம்ப். முஸ்லிம் பயணத்தடைய அமல்படுத்தி பல்வேறு இஸ்லாமிய நாடுகளோட வெறுப்பை கூட சம்பாதிச்சாரு. மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவங்களை குற்றவாளிகள் அப்புறம் போதைப்பொருள் கடத்துறவங்கன்னு பொதுமைப்படுத்தி சொன்னாரு. டொனால்ட் ட்ரம்ப் ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல்களில் வெற்றி பெற தன்னோட வலதுசாரி ஆதரவாளர்களை திரட்ட இந்த மாதிரி பேச்சுகளை உபயோகப்படுத்தினாரு. குறிப்பா அமெரிக்கர்களோட வேலைய சீனர்கள், மெக்சிகோ வாசிகள் பறிக்கிறதா ஒரு பொய்ய கூட கட்டவிழ்த்து விட்டாரு. இப்படி ட்ரம்ப்பே ஒரு குடியேறிதான், ஆனா அவரே இப்ப அதுக்கு எதிராக மாறி நிற்கிறாரு. இப்படிப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப்பை திரும்ப திரும்ப அமெரிக்கர்கள் ஏன் அதிபராக்குறாங்க? இன்னொரு பக்கம் அமெரிக்காவோட வரிப்பணம் பாலஸ்தீன போர்ல சமீபத்துல காசாவை முழுசும் தரமட்டமாக்க பயன்படுத்தப்பட்டது. அவங்களுக்கு இதை பத்தின குற்ற உணர்ச்சியே ஏன் இல்லை? ஏன் அவங்க மனித உரிமை மீறல்களை பெருசாவே கருதுறது இல்லை? அமெரிக்காவில் வலதுசாரி அரசியல்வாதிகள் ஒயிட் கிறிஸ்டியன் சுப்ரமசி அப்படிங்கிற கடினமான இனவாத கருத்தை பரப்புறதா சொல்லப்படுது. அதாவது Donald Trump, George Bush, Ronald Reagan மாதிரி அதிபர்கள் அமெரிக்கா வெள்ளை இனத்தவருக்கே சொந்தமானது அப்படிங்கிற எண்ணத்தை வலுப்படுத்துற அரசியலை தொடர்ச்சியா எடுத்துட்டு போறாங்க. அமெரிக்காவோட எதிரிகள் முஸ்லிம்கள், இடதுசாரி கொள்கை கொண்டவங்க, குடியேறிகள் அப்படிங்கிற அடிப்படை கருத்தை ஊட்டி ஊட்டி இது மாதிரி கருத்துக்கள் உருவாக்கத்துல ஃபாக்ஸ் நியூஸ், சிஎன்என் மாதிரி ஊடகங்களோட பங்கு ரொம்ப அதிகம். அமெரிக்காவோட பெரும்பான்மையான ஊடகங்கள் ஜியோனிஸ்ட் லாபி அப்படிங்கிற யூத கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அமெரிக்கர்கள் அனைத்து செய்திகளையும் ஃபாக்ஸ் நியூஸ், சிஎன்என், என்பிசி மாதிரியான இந்த பிரதான ஊடகங்கள் தான் அவங்களுக்கு கொடுக்குது. இஸ்ரேல் பாலஸ்தீன் போர்ல ஒரு லட்சத்துக்கு மேல மக்களை கொன்னு குவிச்சாங்க. இதுல பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள். இதை ஒரு ஜினோசைட் அப்படின்னு சொன்னா இந்த அமெரிக்க ஊடகங்கள் அதை மூடி மறைக்குது. அதே வேளையில ஹமாஸ் is the problem அப்படிங்கிற கருத்தை இந்த ஊடகங்கள் பெரும்பான்மையை எடுத்து சொல்லும். இந்த உண்மையை கூட புரிய முடியாத நிலையில அமெரிக்கர்கள் இருக்கிறாங்களா? ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் நடந்த நைன் லெவன் தாக்குதலுக்கு பின்னாடி இஸ்லாமியர் அப்படின்னா அவங்க எல்லாரும் தீவிரவாதி அப்படிங்கிற மாயைய அமெரிக்காவோட மனசுல விதைச்சது இந்த ஊடகங்கள். அமெரிக்க படைகள் ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் ஈராக் மேல தாக்குதல் நடத்தி பத்து லட்சம் ஈரானியர்களை கொன்னு குவிச்சுது. அந்த போர் தொடங்க காரணமா சதாம் ஹுசைன் கொடூரமான அணு ஆயுதங்களை அந்த நாட்டுல ஒளிச்சு வச்சிருக்கிறதா அதை கண்டுபிடிக்க போறோம்னு அந்த போர் ஆரம்பிச்சது. கடைசியா ஒரு அணு ஆயுதத்தை கூட யார் கண்ணிலையும் காட்டல அமெரிக்கா. கடைசியா சதாம் ஹுசைனை தூக்குல போட்டு அந்த போர் முடிவுக்கு வந்துச்சு. இரட்டை கோபுர தாக்குதலுக்கு மூளையா இருந்தவர்னு பின்லேடனை கண்டுபிடிச்சி தண்டிக்க போறோம், அவரு ஆப்கானிஸ்தான்ல ஒளிஞ்சிருக்கிறாரு, அவரை ஒளிச்சு வச்சிருக்கிறது தாலிபான், அவங்க மேல போர் தொடுக்க போறோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லி ஆப்கானிஸ்தான் மேல போரை தொடுத்துச்சு. இப்போ அந்த தாலிபான்கள் தான் ஆப்கானிஸ்தான் ஆள்றாங்க. புண்ணாக்கு முட்டை பேசாம குடோன்லயே இருந்திருக்கலாம். கடைசியில பின்லேடனை பாகிஸ்தான்ல ரகசியமா கொன்னுச்சு அமெரிக்காவோட சீல் படை. இப்படி இஸ்லாமிய வெறுப்பு படத்தை ஓட்டுன அமெரிக்க ஊடகங்கள் இப்போ சட்டவிரோத குடியேற்றம் அப்படிங்கிற ஒரு புது படத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கு. அமெரிக்கர்கள் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான டாலர்கள் வரியா செலுத்துறாங்க. ஆனா அந்த பணம் இப்படி போர்ல விரயமாக்கப்படுறத குறிச்சு எந்த குற்ற உணர்ச்சியும் அந்த மக்களுக்கு இல்லையா? மூணு புள்ளி எட்டு மில்லியன் டாலர்களை இஸ்ரேலுக்கு ஆண்டுதோறும் உதவியா அமெரிக்கா கொடுக்குது. எண்ணூறு பில்லியன் டாலர்கள் அமெரிக்க இராணுவத்திற்காக செலவிடப்படுது. இதுல எல்லாம் பெரும்பாலும் அமெரிக்கர்களுக்கான பாதுகாப்புன்னு சொல்லி மனித குலத்துக்கு எதிரான நடவடிக்கைகள்லேயே பயன்படுத்தப்படுது. ஆனா உண்மையில சுகாதாரத்துக்கு ஒவ்வொரு அமெரிக்கரும் செலவிடுற பணம் மற்ற நாடுகளை விட அதிகம் அப்படிங்கிறது தான் இப்போ வெளிச்சத்துக்கு வந்த ஒரு பெரிய உண்மை. இப்படி நடக்கிறத உணராத அளவுக்கு முட்டாள்களா அமெரிக்கர்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா அந்த கேள்விக்கு பதில் ஆம் அப்படின்னு தான் வரும். ஏன்னா அமெரிக்கர்கள் சின்ன வயசுல இருந்தே ஒரு வித பயத்தோடையே வளர்க்கப்படுறாங்க. பள்ளியில படிக்கும் போதே அமெரிக்கா is the greatest அப்படிங்கிற பிரச்சாரம் செய்யப்படுது. பொதுவா அமெரிக்கர்கள் மற்ற நாடுகளை பத்தின விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு தெரியல. அவங்கள பொறுத்தவரை இஸ்லாமியர்கள், அரேபியர்கள் எல்லாருமே பயங்கரவாதிகள். இதுல Israel is God's chosen nation அப்படிங்கிற பிரச்சாரம் வேற, அதுக்கு மேல ஒயிட் சுப்ரமசி அப்படிங்கிற இனவாதம் வேற. ஒரு காலத்துல மனித உரிமைகளுக்காக தீவிரமாக போராடிய அமெரிக்கர்கள் இப்போ இப்படிப்பட்ட மனிதர்களா மாறி இருப்பது காலத்தோட கோலம். கொலம்பிய நாட்டோட அதிபர் இந்த நாடு கடத்தல் நடவடிக்கைகளுக்கு கடுமையான தன்னோட எதிர்ப்பை பதிவு செஞ்சாரு. ஆனா நம்ம வெளியுறவுத்துறை மந்திரி இது ஒரு வழக்கமான நடவடிக்கை அப்படின்னு கடந்து போறாரு. சரி, பிரதமர் இதை எதிர்த்து ஏதாவது கருத்து சொல்வாருன்னு பார்த்தா ஒன்னும் சொல்லல. அதானி அமெரிக்க சட்டத்துறையால தேடப்படுற ஒரு குற்றவாளி. அவரை பிடிக்க பிடிவாரண்டும் பிறப்பிச்சது அமெரிக்க நீதிமன்றம். ஒருவேளை இப்படி விலங்குகள் போட்டு அதானிய அமெரிக்கா பிடிச்சிட்டு போனா அதுக்கான எதிர்வினை எப்படி இருக்கும்? சாதாரண மனுஷங்களை அமெரிக்க இராணுவ விமானம் கொண்டு வருது அப்படின்னு கடந்து போயிருமா? வெறும் நூத்தி நான்கு பேர் தான் இப்போ வந்திருக்காங்க. ஆனா ஏழு புள்ளி இரண்டு லட்சம் இந்தியர்கள் சட்டவிரோத குடியேறிகள்னு அமெரிக்கா சொல்லுது. அவங்களோட நிலைமை என்னவாகும்? பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தெரிவியுங்கள். நீங்கள் தரும் ஒரே ஒரு லைக் இந்த காணொலியை பல பேர் பார்க்கும் ஒரு தருணத்தை அமைத்து தரும். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.